ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குரூப் 4க்கு இன்னும் 120 நாள் தான் டைம் இருக்குது. நீங்கள் எல்லாருமே மும்முரமாக படிச்சுட்டு இருப்பீங்க. ஆனாலும் நீங்கள் படிக்க வேண்டிய டாபிக் ரொம்ப அதிகமாக இருக்குது. குறிப்பாக நீங்கள் டச் பண்ணாத ஒரு டாபிக் அப்படின்னா சயின்ஸாக தான் இருக்கும். அதனால் நம்ம சக்ஸஸ் TNPSC குரூப்லேருந்து சயின்ஸுக்காக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கு முக்கியமான டாப்பிக்கை மட்டும் வீடியோவாக மேக் பண்ணி போட்டிருக்கோம். இந்த வீடியோ எல்லாரும் போடுற மாதிரி ரொம்ப கன்ஃபியூஷன் பண்ணுற மாதிரி படிக்கிற மாதிரியெல்லாம் இருக்காது. ஒரு ஃப்ரெண்டு உங்ககிட்ட பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். கேஷுவலாக பேசியிருப்போம். நீங்கள் வீடியோவை முழுமையாக பாருங்கள். இப்போ பார்க்கலினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வீடியோவை சேவ் பண்ணி வைங்க. நீங்கள் ஒரு வேளை ட்ராவல் பண்ணும் பொழுதோ அல்லது தூங்க வராமல் நீங்கள் மொபைலை ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும் பொழுதோ அல்லது வீட்டில் ஏதாவது வேலை பார்த்துட்டு நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கும் பொழுதோ இதை வந்து ஹெட்ஃபோன் போட்டுட்டு கண்டிப்பாக கேளுங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சரி, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரத்தம் அப்படிங்கிற முக்கியமான டாப்பிக்கை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரத்தத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லணும் அப்படின்னா, ரத்தம் அப்படிங்கிறது திரவ இணைப்பு திசு, அதாவது லிக்யூட் டைப்பில் இருக்கக்கூடிய இணைப்பு திசு. நம்ம உடம்பை இணைக்கிறதே என்னது? ரத்தம் தானே. ரத்தம் வந்து என்ன பண்ணுது? உடம்பு ஃபுல்லாக சுற்றிட்டு வருது. அது திரவ வடிவத்தில் இருக்குது. அப்போ திரவ இணைப்பு திசு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரத்தத்தில் பொதுவாக எத்தனை பகுதி பொருள் இருக்குன்னா, ரத்தத்தில் இருக்கிற பகுதி பொருளை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று திரவ பகுதி, இன்னொன்று திடப்பகுதி. திரவ பகுதி அப்படின்னா லிக்யூடு மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறது என்ன அப்படின்னா பிளாஸ்மா அப்படிங்கிற ஒரு லிக்யூடு தான் நம்ம ரத்தத்தில் இருக்குது. அடுத்தது ரத்த திடப்பகுதி. திடப்பகுதினா ரத்த செல்லு. ரத்த செல் பார்த்தோம்னா நம்ம ரத்தத்தில் நிறைய இருக்குது. இந்த ரத்த செல்களை மிதக்கும் ஆக்கக்கூறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, ரத்த செல்லை மிதக்கும் ஆக்கக்கூறுன்னு சொல்லுவாங்க. அப்போ ரத்தத்தில் பிளாஸ்மா அப்படிங்கிற திரவ பகுதியும் ரத்த செல்களும் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்தது இந்த ரெண்டையும் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். முதல்ல பிளாஸ்மாவாக பார்த்துடலாம். இந்த பிளாஸ்மா ரத்தத்தில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா ரத்தத்தில் 55% இருக்குது. எவ்வளோப்பா இருக்குது? 55% இருக்குது. இந்த ரத்த பிளாஸ்மாவில் என்ன இருக்குது அப்படின்னா ரொம்ப கம்மியாக காரத்தன்மை இருக்குது. அமிலம் காரம் சயின்ஸில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த காரத்தன்மை அப்படிங்கிறது இந்த பிளாஸ்மாவில் கொஞ்சமாக இருக்குது. அதே மாதிரி உயிரற்ற செல் பொருட்கள் தான். அதாவது எந்த விதமான உயிரோடு இருக்கிற செல் பொருளும் இதில் இருக்காது. இதில் இருக்கிறது எல்லாமே கனிமங்கள் தான் இருக்கும். கனிமம் அப்படின்னா புரதம், குளுக்கோஸ், யூரியா, நொதி, ஹார்மோன், தாதுப்பு, வைட்டமின் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்குள்ளே எந்த விதமான உயிர் பொருட்களுமே இல்லை. இந்த பிளாஸ்மாவுடைய யூசேஜ் என்ன அப்படின்னா, இது தண்ணி மாதிரி இருக்கிறதுனால ரத்த செல்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஸ்பீடாக போக முடியுது. அதாவது ஈஸியாக வந்து நம்ம உடம்புக்கு கடத்துறதுக்கு காரணமே வந்து இந்த பிளாஸ்மா தான். பிளாஸ்மா இல்லை அப்படின்னா ரத்த செல்கள் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போக முடியுமா? போக முடியாது. அப்போ பிளாஸ்மாவோட யூசேஜ் ரத்த செல்களை விரைவாக கடத்துறது தான். அடுத்தது ரத்த செல்கள். ரத்த செல்களை பொறுத்த வரைக்கும் மூணு டைப்பாக பிரிக்கிறாங்க. ரத்த சிகப்பணு, ரத்த வெள்ளையணு, ரத்த தட்டுகள். ரத்த சிகப்பணுவை ரெட் பிளட் செல்லுன்னு சொல்லுவாங்க. ரத்த வெள்ளையணுக்களை ஒயிட் பிளட் செல்லுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வேறு வேறு பேரும் வச்சுருக்காங்க. ரத்த சிகப்பணு அப்படின்னா எரித்ரோசைட்டு, ரத்த வெள்ளையணு அப்படின்னா லியூகோசைட்டு, ரத்த தட்டுனா த்ராம்போசைட்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கொஸ்டின் வரும். ரத்த சிகப்பணுனா எரித்ரோசைட், ரத்த வெள்ளையணுனா லியூகோசைட், ரத்த தட்டுனா த்ராம்போசைட். நம்ம இந்த மூணையும் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். முதல்ல ரத்த சிகப்பணுக்களை பார்க்க போகிறோம். ரத்த சிகப்பணுக்கள் எரித்ரோசைட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம மனுஷ உடம்புல அதிகமாக இருக்கக்கூடிய ரத்த செல் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ரத்த சிகப்பணு தான் இருக்குது. நம்ம உடம்புல அதிகமான ரத்த செல் அப்படின்னா ரத்த சிகப்பணு தான் இருக்குது. ரத்த சிகப்பணு இது எங்கே உருவாகுது அப்படின்னா எலும்பு மஜ்ஜையில் உருவாகுது. நம்ம உடம்புல இருக்கிற மூட்டு எலும்பு மஜ்ஜைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இடத்துல தான் ரத்த சிகப்பணு உருவாகுது. இந்த ரத்த சிகப்பணு வந்து எப்படி இருக்கும்னா ரெட் கலரில் இருக்கும், சிகப்பு கலரில் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா இதில் ஹீமோகுளோபின் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. இது வந்து சுவாச நிறமி. அந்த ஹீமோகுளோபின் அப்படிங்கிற பொருள் இருக்கிறதுனால தான் ரத்த சிகப்பணுக்கள் சிகப்பு கலராக இருக்குது. இந்த ரத்த சிகப்பணுவில் பார்த்தோம்னா எந்த விதமான செல் நுண்ணுறுப்போ செல் உட்கருவோ இருக்காது, எதுவுமே இருக்காது. வெறும் ஒரு காத்தடைக்கப்பட்ட பலூன் மாதிரி தான் ரத்த சிகப்பணு இருக்கும். உள்ள செல்லுக்கு தேவையான உட்கருவோ அல்லது செல் நுண்ணுறுப்போ இருக்காது. அதனால் ரத்த சிகப்பணுக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை கீழே பார்ப்போம். அடுத்தது ரத்த சிகப்பணுடைய வாழ்நாள் அப்படின்னு பார்த்தோம்னா 120 நாள் மட்டும்தான் உசுரோட இருக்கும். 120 நாள் முடிஞ்ச உடனே அது அழிஞ்சிரும். இதோடைய வடிவம் அப்படின்னு பார்த்தோம்னா இருபுறமும் குளிந்த தட்டு வடிவம், அதாவது ரெண்டு பக்கமும் உள்ள குளிஞ்சு போன தட்டு மாதிரி இருக்கும். 120 நாள் உயிரோட வாழும். இதோடைய டியூட்டி என்ன, ரத்த சிகப்பணுடைய டியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சிஜன் மிகுந்த ரத்தத்தை, அதாவது அதிகமான ஆக்சிஜன் இருக்கிற ரத்தத்தை எடுத்துக்கிட்டு நம்ம உடம்புடைய எல்லா பாகத்துக்கும் கொண்டு போய் கொடுக்கும். உடம்புல இருக்கிற அசுத்த ரத்தத்தை எடுத்துகிட்டு வந்து நுரையீரலுக்கு கொடுக்கும். இதுதான் இதோடைய ஒரே வேலை. அடுத்தது பாக்ஸ் கண்டென்ட். இந்த பாக்ஸ் கண்டென்ட்டில் ரத்த சிகப்பணுவுக்கு வந்து உட்கரு இல்லைன்னு சொன்னோம்ல, அதனால் என்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ரத்த சிகப்பணுவில் உட்கருவும் இல்லை, செல் நுண்ணுறுப்பும் இல்லை. இதனால் என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா உட்கரு இல்லை அப்படிங்கிறதுனால அதிகமான ஆக்சிஜனை இணையக்கூடிய திறன் பெற்றிருக்கு. உட்கரு இருந்தால் ரவுண்டு ஷேப்பில் இருக்கும். உட்கரு இருந்தால் எப்படிப்பா இருக்கும்? ரவுண்டாக இருக்கும். ஆனால் உட்கரு இல்லைங்கிறதுனால இது எப்படி இருக்குன்னா ரெண்டு பக்கமும் குழிந்து தட்டு மாதிரி இருக்குது. தட்டு மாதிரி இருக்கிறதுனால ஈஸியாக ஏகப்பட்ட ஆக்சிஜனை இதனால் உடனடியாக வந்து எடுக்க முடியுது. இது உட்கரு இல்லாததுனால ஒரு பெனிஃபிட். அடுத்தது செல் நுண்ணுறுப்புகள் இல்லை. செல் நுண்ணுறுப்புகள் இல்லை அப்படின்னா முக்கியமாக மைட்டோகாண்ட்ரியா, எண்டோபிளாச வலைப்பின்னல் ரெண்டுமே இல்லை. மைட்டோகாண்ட்ரியா இருந்திருந்தா அதிகமான ஆக்சிஜனை உள்ளே எடுத்துகிட்டு போக அனுமதிச்சிருக்காது. அதிகமான ஆக்சிஜனை உள்ளே எடுத்துகிட்டு போக அனுமதிச்சிருக்காது. அதனால் மைட்டோகாண்ட்ரியா இல்லை அப்படிங்கிறதுனால அதிகமான ஆக்சிஜன் அணுக்களை ஈஸியாக எடுத்துகிட்டு போகுது. அதே மாதிரி எண்டோபிளாச வலைப்பின்னல் இல்லை. இந்த எண்டோபிளாச வலைப்பின்னல் இருந்தால் ஈஸியாக வந்து இதனால் டிரான்ஸ்ஃபர் ஆக முடியாது. அதாவது ரத்த சிகப்பணு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஈஸியாக போக முடியாது. ஆனால் எண்டோபிளாச வலைப்பின்னல் இல்லைங்கிறதுனால இந்த ரத்த சிகப்பணு எங்கே வேணால் ஈஸியாக நுழைஞ்சு வெளியே வந்துடும். அந்த திறமை இதுக்கு கிடைக்கிது. அப்போ உட்கரு இல்லாதனாலையும் பெனிஃபிட் இருக்குது, நுண்ணுறுப்புகள் இல்லை அப்படிங்கிறதுனாலையும் இந்த ரத்த சிகப்பணுவுக்கு பெனிஃபிட் இருக்குது. அடுத்தது இன்னொரு முக்கியமான பாக்ஸ் கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரத்த சிகப்பணுவுடைய எண்ணிக்கை கம்மியாகுதுன்னா அதுக்கு பேர் என்ன அப்படின்னா அனீமியா அப்படின்னு பேர். என்ன பேருப்பா? அனீமியா அப்படின்னு பேர். ரத்த சிகப்பணு கம்மியாச்சுன்னா அதுக்கு பேர் அனீமியா அப்படின்னு பேர். அடுத்தது ரத்த வெள்ளை அணுக்கள், ஒயிட் பிளட் செல்னு சொல்லுவாங்க. இதை வந்து லீகோசைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தோம்னா நிறம் இருக்காது. நம்ம ரத்த சிகப்பணுவில் நிறம் இருக்கும். என்ன காரணம்?
யோசிச்சு பாருங்கள், ஹீமோகுளோபின் அப்படிங்கிற நிறம் இருக்கிறதுனால தான் ரத்த சிகப்பணு கலராக இருக்குது. ஆனால் ரத்த வெள்ளையணுக்களில் அது எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால இது வந்து நிறம் இல்லாமல் இருக்கும். குறிப்பாக ரத்த வெள்ளையணுக்களில் உட்கரு இருக்கும். இங்கே பாருங்கள், உட்கரு இருக்கா? உட்கரு வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த ரத்த வெள்ளையணு எங்கே உருவாகுது அப்படின்னா எலும்பு மஜ்ஜை, மண்ணீரல், தைமஸ் அப்படிங்கிற சுரப்பி, நிணநீர் முடிச்சு, இந்த இடத்துல எல்லாம் ரத்த வெள்ளையணுக்கள் உருவாகுது. இந்த ரத்த வெள்ளையணுக்கள் எப்படி நகரும் அப்படின்னா அமீபா மாதிரி நகரும். அதாவது அமீபா வந்து எப்படி மெது மெதுவாக நகர்ந்து போகுமோ அது மாதிரி ரத்த வெள்ளையணுக்களும் நகர்ந்து போகும். இந்த ரத்த வெள்ளையணுக்களை பொதுவாக ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. துகள் உடைய செல்கள், துகள் அற்ற செல்கள் அப்படின்ட்டு. அதாவது என்னென்னா, இங்கே பாருங்கள், இதில் வந்து புள்ளி புள்ளியாக இருக்கா, இதில் வந்து துகள் உடைய செல்கள். இது புள்ளி எதுவுமே இல்லை, இது துகள் அற்ற செல்கள். இந்த ரெண்டு கேட்டகரியும் நம்ம விளக்கமாக பார்ப்போம். துகள் உடைய செல் அப்படின்னா சைட்டோபிளாஸ்டில் துகளை பெற்றிருக்கும், நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இதோடைய உட்கரு அப்படிங்கிறது ஒழுங்கற்றது, கதுப்பு உடையது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் உட்கரு இருக்குல்ல, இதில் பாருங்கள், உட்கரு ஒரு மாதிரி இருக்கா, இது ஒரு மாதிரி இருக்கா. அப்போ உட்கரு அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒழுக்கமாக இருக்காது. அதே மாதிரி கதுப்பு, இது ஒரு கதுப்பு, இது ஒரு கதுப்பு, இது ஒரு கதுப்பு, இந்த மாதிரி நிறைய கதுப்புகளை பெற்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த துகள் உடைய செல்களை மூணு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. என்ன கேட்டகரி அப்படின்னா நியூரோஃபில், ஈசனோஃபில், பேசோஃபில் அப்படின்னு மூன்றாக பிரிக்கிறாங்க. நியூரோஃபில், ஈசனோஃபில், பேசோஃபில் அப்படின்னு மூன்றாக பிரிக்கிறாங்க. மூணையும் நம்ம விளக்கமாக பார்ப்போம். முதல்ல நியூரோஃபில்ல பார்ப்போம். நியூரோஃபில்லை பொறுத்த வரைக்கும் அளவில் பெரியவை அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் பெருசாக இருக்கும், நியூரோஃபில்ங்கிறது பெருசாக இருக்கும். இதோடைய உட்கருவில் பார்த்தோம்னா 2 to 7 கதுப்பு இருக்கும். நியூரோஃபில் எத்தனை கதுப்பு இருக்கும்? 2 to 7 கதுப்பு இருக்கும். மொத்த வெள்ளை அணுவில் 60 to 65% நியூரோஃபில் காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வெள்ளை அணுக்களில் அதிகமாக இருக்கிறதே என்னது? நியூரோஃபில் தான் இருக்குது. 60 to 65% வெள்ளை அணுக்கள் வந்து நியூரோஃபிலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நியூரோஃபிலோடைய வேலை என்ன அப்படின்னா, நமக்கு ஏதாவது தொத்து நோய் வந்துருச்சு இல்லை வீக்கம் வந்துருச்சு அப்படின்னா அதிகமாக உருவாகிறது, நிறைய உருவாகி அதை சரி பண்ணுறது தான் இந்த நியூரோஃபிலோடைய வேலை. அடுத்தது ஈசனோஃபில். ஈசனோஃபிலை பொறுத்த வரைக்கும் இதோடைய உட்கரு 2 கதுப்பை பெற்றிருக்கும். அதாவது ரெண்டே ரெண்டு கதுப்பு. நம்ம எப்படி பார்த்தோம், நியூரோஃபில்ல வந்து 2 to 7 கதுப்பு இருக்கும். ஆனால் ஈசனோஃபில்ல ரெண்டே ரெண்டு கதுப்பு இருக்கும். இந்த ஈசனோஃபில் ரத்த வெள்ளை அணுக்களில் எத்தனை சதவீதமாக இருக்குன்னா 2 to 3%. மொத்த வெள்ளை அணுக்களில் 2 to 3% தான் ஈசனோஃபில்லாக இருக்கும். இந்த ஈசனோஃபிலுடைய வேலை என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல ஏதாவது ஒரு ஒட்டுண்ணி தொற்று ஏற்படுது இல்லை ஒவ்வாமை ஏற்படுது அப்படின்னா இது என்ன பண்ணும்னா அந்த நச்சுகளை வந்து, அதாவது ஆன்டிபயோட்டிக்கை சுரந்து அந்த இதெல்லாம் வந்து காலி பண்ணுறது இந்த ஈசனோஃபிலுடைய வேலையாக இருக்குது. அடுத்தது பேசோஃபில். பேசோஃபில் பார்த்தோம்னா இது வந்து கதுப்பு உடைய உட்கருவை பெற்றிருக்கும். மொத்த வெள்ளை அணுக்களில் 0.5% to 10% வரை பேசோஃபிலாக இருக்குது. பேசோஃபில் எவ்வளோப்பா இருக்குது? 0.5% to 10% வரை பேசோஃபில் இருக்குது. இந்த பேசோஃபிலுடைய வேலை என்ன அப்படின்னா, வீக்கம் உருவாகும் போது, நம்ம உடம்புல ஏதாவது வீக்கம் ஏற்படுது அப்படின்னா வேதிப்பொருளை வெளியேற்றுறது இதோடைய வேலை. வேதிப்பொருளை வெளியேற்றுவது இதோடைய வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மூன்று வகையான ரத்த வெள்ளை அணுக்களை பார்த்தோம். துகளுடைய வெள்ளை அணுக்கள் மூணு டைப் என்னது? நியூரோஃபில், ஈசனோஃபில், பேசோஃபில். இதில் நியூரோஃபில் தான் அதிகமான கதுப்பு பெற்றிருக்கும், 2 to 7 கதுப்பு இருக்கும்.
ஈசனோஃபில்ல ரெண்டே ரெண்டு கதுப்பு தான் இருக்கும். பேசோஃபில்ல கதுப்பு இருக்கும், நான் எத்தனைன்னு சொல்லலை. அதே மாதிரி அதிகமான இருக்கிறது வந்து நியூரோஃபில் தான் இருக்கும். 60 to 65% நியூரோஃபில் தான். ரத்த வெள்ளையணுக்களே நியூரோஃபிலாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த நியூரோஃபிலுடைய வேலை தொற்று நோய் வீக்கம் வந்தால் அதை சரி பண்ணுறது. இந்த ஈசனோஃபிலுடைய வேலை ஒட்டுண்ணி தொற்று ஒவ்வாமை ஏற்பட்டால் அதை வந்து சரி பண்ணுறது. பேசோஃபிலுடைய வேலை வீக்கம் ஏற்பட்டால் வேதிப்பொருளை சுரக்கிறது தான். அடுத்தது துகள் அற்ற செல்களை பார்ப்போம். துகள் அற்ற செல்லை பொறுத்த வரைக்கும் இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. லிம்போசைட், மோனோசைட் அப்படின்னு பிரிக்கிறாங்க. லிம்போசைட் வந்து மொத்த வெள்ளையணுக்களில் 20 to 25% இருக்குன்னு சொல்கிறாங்க. லிம்போசைட் எவ்வளோப்பா இருக்குது? 20 to 25% இருக்குது. குறிப்பாக வைரஸ், பாக்டீரியா இதெல்லாம் வந்து நம்ம உடம்புல வந்து தாக்குது அப்படின்னா லிம்போசைட் தான் எதிர்ப்பொருளை உருவாக்குமா. லிம்போசைட் தான் எதிர்ப்பொருளை உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மோனோசைட். மோனோசைட்னா லீகோசைட்லேயே மிகப்பெரியது மோனோசைட். அப்போ நோட் பண்ணிக்கோங்க, ரத்த வெள்ளையணுக்கள்ல மிகப்பெரியது எது அப்படின்னா மோனோசைட் தான். மோனோசைட் எந்த வடிவத்தை கொண்டதுன்னா அமீபாய்டு வடிவத்தை கொண்டது. இந்த மோனோசைட்டு மொத்த வெள்ளையணுக்கள்ல எத்தனை சதவீதம் இருக்கும்னா 5 to 6% இருக்கும். 5 to 6% இருக்கும். இந்த மோனோசைட்டுடைய வேலை என்ன அப்படின்னா விழுங்கு செல், அதாவது ஏதாவது ஒரு தேவையில்லாத பொருள் வந்தால் அது அப்படியே போய் லபக்குன்னு முழுங்கிரும். அதனால் இது பாக்டீரியாவை விழுங்கும். நம்ம உடம்புல பாக்டீரியா ஏதாவது வந்து தாக்குச்சுன்னா இந்த மோனோசைட்டு அந்த பாக்டீரியாவை விழுங்கிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வெள்ளை அணுக்களையும் நம்ம பார்த்தாச்சு. இந்த வெள்ளை அணுக்களை பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் கண்டென்ட்டை பாருங்கள். நம்ம உடம்புல வெள்ளை அணுக்கள் அதிகமானால் அதுக்கு பேர் லியூகோசைட்டோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளை அணுக்கள் அதிகமானால் லியூகோசைட்டோசிஸ் சொல்லுவாங்க. நம்ம உடம்புல வெள்ளை அணுக்கள் கம்மியாகுதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேர் லியூகோபினியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமானா லியூகோசைட்டோசிஸ், கம்மியானா லியூகோபினியா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ரத்த தட்டுகளை பார்க்க போகிறோம். ரத்த தட்டுகளை த்ராம்போசைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்த தட்டுகள் தான் அளவில் ரொம்ப சின்னதாக இருக்கும். அதாவது ரொம்ப ரொம்ப மைனூட்டாக இருக்கும். நம்ம ரத்தத்திலேயே வந்து ரொம்ப ரொம்ப மைனூட்டாக இருக்கக்கூடியது ரத்த தட்டு தான். ரத்த தட்டில் உட்கரு இருக்கான்னு கேட்டால் உட்கரு கிடையாது. ரத்த தட்டில் உட்கரு இருக்காது. ஒரு கன மில்லிமீட்டர் ரத்தத்தில் 2.5 லட்சம் டு 4 லட்சம் வரைக்கும் ரத்த தட்டுகள் இருக்கும். எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க, 2.5 லட்சம் டு 4 லட்சம் வரை ரத்த தட்டுகள் இருக்கும். இந்த ரத்தத்தட்டுடைய வாழ்நாள் அப்படின்னு பார்த்தோம்னா 8 to 10 நாள். எத்தனை நாள்ப்பா? 8 நாள் டு 10 நாள் தான் அது வாழும். இந்த ரத்தத்தட்டுடைய வேலை என்னன்னா, நம்ம உடம்புல ஏதாவது காயம் ஏற்பட்டுருச்சுன்னா இம்மீடியட்டாக அந்த இடத்துக்கு போய் அந்த பிளட்டு வந்து லீக் ஆகாமல், நம்முடைய ரத்தம் வந்து வேஸ்ட் ஆகாமல் அந்த இடத்த போய் கட்டி மாதிரி அடைச்சி நம்ம ரத்தத்தை உறைய வச்சு நம்ம உயிர் பிழைக்க வைக்கிறதே வந்து ரத்தத்தட்டுடைய வேலை தான். இதோடைய ஒரே ஒரு வேலை நம்ம காயத்திலேருந்து நம்மளை பாதுகாக்கிறது தான் இந்த ரத்தத்தட்டுடைய வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரத்தத்தட்டுடைய எண்ணிக்கை கம்மியாச்சுன்னா அதுக்கும் ஒரு பேர் இருக்குது, திராம்போசைட்டோபினியா அப்படிங்கிற பேர். திராம்போசைட்டோபினியா அப்படிங்கிற பேர். அப்போ மூன்று வகையான ரத்த செல்களை பார்த்துட்டோம். அடுத்தது ரத்தத்துடைய பணிகளை பார்ப்போம். ரத்தத்துடைய பணிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சுவாச வாயுக்களை கடத்துது. அதாவது ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு எல்லாத்தையும் கடத்துறது ரத்தம் தான். அதே மாதிரி செரிமானம் அடைந்த உணவுப் பொருளை கடத்துறதும் ரத்தம் தான். செரிமானம் அடைந்த உணவுப் பொருளை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு கடத்துறதும் ரத்தம் தான். அதே மாதிரி ஹார்மோனை கடத்துது. அதே மாதிரி நைட்ரஜன் கழிவுப் பொருளாக இருக்கக்கூடிய அம்மோனியா, யூரியா, யூரிக் அமிலம் எல்லாத்தையுமே கடத்துறது ரத்தம் தான். நம்ம உடம்பை நோய் தாக்குறதுலேருந்து பாதுகாக்கிறதும் ரத்தம் தான். நம்ம உடம்புடைய வெப்பநிலை, அதாவது டெம்பரேச்சரை ஒரு நிலையாக வச்சுக்கிறது, நம்ம உடம்புடைய pH அளவை ஒழுங்குபடுத்துறது எல்லாமே ரத்தம் தான். ரத்தம் உடலுடைய நீர் சமநிலையை பராமரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க, ரத்தத்தை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். இந்த வீடியோவை ஒரு முறைக்கு ரெண்டு முறை கேட்டிங்கனாவே கண்டிப்பாக உங்கள் மைண்டில் பதிஞ்சிரும். ரத்தம் அப்படிங்கிறது முக்கியமான டாபிக். இந்த டாப்பிக்கை மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ வருது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த வீடியோவையும் பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.